மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மீனவர் மற்றும் கால்நடைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் பால்வளம் மற்றும் பால் பண்ணை வளர்ச்சி கதர் மற்றும் கிராம தொழில் வாரியம் அமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் தலைமை செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். திருநெல்வேலி மாவட்டம் கூடுதாலை மீனவ கிராமத்தில் தூண்டில் வலையுடன் மீன் இறங்கு தளம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மீன்வளத்துறை சார்பாக 8 மாவட்டங்களில் ரூபாய் 58.5 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள மீன் இறங்கும் தளங்கள், மீன் குஞ்சு பொரிப்பகம், மீன் குஞ்சு வளர்ப்பு குளங்கள், மீன் விதை பண்ணை பயிற்சி மையங்கள் மற்றும் பால்வளத்துறை சார்பாக விருதுநகர் மாவட்டத்தில் ரூபாய் 15.43 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள புதிய கால்நடை தீவன தொழிற்சாலை ஆகியவற்றை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்று மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் சார்பில் திருநெல்வேலி மாவட்டம் கூடுதாழை மீனவ கிராமத்தில் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் தூண்டில் வளைவுடன் கூடிய மீன் இறங்குதளம் அமைக்கும் பணிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் மற்றும் சிப்பிக்குளத்தில் மேம்படுத்தப்பட்டுள்ள மீன் இறங்குதளம், தூத்துக்குடியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம், திருச்சி மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஒருங்கிணைந்த அலுவலக கட்டடம், திருப்பத்தூர் மாவட்டம் இலவம்பட்டியில் நிறுவப்பட்டுள்ள மீன் குஞ்சு பொரிப்பகம், ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அரசு பழைய மீன் விதை பண்ணையில் நிறுவப்பட்டுள்ள சினை மீன் குளங்கள், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் நிறுவப்பட்டுள்ள கூடுதல் மீன் குஞ்சு வளர்ப்பு, கிருஷ்ணகிரி மாவட்டம் பாரூரில் நிறுவப்பட்டுள்ள மரபணு ரீதியாக மேம்படுத்தப்பட்ட திலேபியா மீன் குஞ்சு பொரிப்பகம், தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல்லில் புனரமைக்கப்பட்டுள்ள மீன் விதை பண்ணை, கன்னியாகுமரி மாவட்டம் சிற்றாறு அணை மீன் விதை பண்ணையில் மேம்படுத்தப்பட்டுள்ள உட்கட்டமைப்பு வசதிகள் ஆகிய 10 திட்டப் பணிகள் மொத்தம் 58 கோடியே 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திறந்து வைக்கப்பட்டது. மேலும் தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் இணையம் சார்பில் விருதுநகர் மாவட்டம் சூலக்கரை கிராமத்தில் கால்நடை தீவன தொழிற்சாலையை ரூபாய் 15 கோடியே 43 லட்சம் மதிப்பீட்டில் திறந்து வைத்தார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ரூபாய் 15 கோடி மதிப்பீட்டில் தூண்டியல் வளைவுடன் கூடிய மீன் இறங்குதளம் அமைக்கும் பணி அடிக்கல் நாட்டி வைத்து ரூபாய் 73.93 கோடி செலவில் 11 முடிவற்ற பணிகளை திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்புக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும் அரசு முதன்மை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கும் அனைத்து உரல் அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.